நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். இன்னும் சில நாளில் தேர்வு எழுத போகிறீங்க. அதற்கு முன் சில ஆங்கில வார்த்தைகளை பார்த்தோம்னா மிகவும் பயனுள்ளதாக இருப்போம் என்பதற்காக இந்த கலைச்சொற்கள் பகுதியை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இதை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், நிச்சயம் உங்கள் தேர்வில் வரும் என்ற நம்பிக்கையுடன் இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க கலைச்சொற்கள் ஐம்பதினை தெரிந்து கொள்வோம். ஒன்றாவதுனா ஆப் என்பதன் தமிழ்ச்சொல் குறுஞ்செயலி. ஆப்னா குறுஞ்செயலி. ரெண்டாவது பாயிண்ட் ஆட்டோ ஸ்டார்ட். ஆட்டோ ஸ்டார்ட்னா தண்ணி இயக்கம். ஆட்டோ ஸ்டார்ட்னா தண்ணி இயக்கம். மூன்றாவது பக். பக்குனா பிழை. பக் என்றால் பிழை என்று பொருள். அடுத்தது சார்ஜர். சார்ஜர்னா மின்னூட்டி. சார்ஜர் என்றால் மின்னூட்டி. அடுத்தது வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்னா புலனம். வாட்ஸ்அப்னா அதோட அர்த்தம் புலனம். ஆறாவது பாயிண்ட் யூடியூப். வலை ஒலி. வலை ஒலி அதான் யூடியூப். இன்டகிராம். இன்டகிராம்னா படவரி. இன்டகிராம் என்பதோட தமிழ் சொல்லு படவரி. எட்டாவது மெசஞ்சர் என்பது பற்றியம். மெசஞ்சர்னா பற்றியம். ட்விட்டர். ட்விட்டர்னா கீச்சகம். ட்விட்டர்னா கீச்சகம். பத்தாவது பாயிண்ட் ப்ளூடூத். ப்ளூடூத்னா என்னன்னா ஊடலை. ப்ளூடூத்னா ஊடலை என்ற பெயர். பதினோராவது பாயிண்ட் வைஃபை. வைஃபைனா அருகலைன்னு பேர். வைஃபை என்பது அருகலை. ஆன்லைன். ஆன்லைன்ங்கிறது இயங்கலை. ஆன்லைன்ங்கிறது இயங்கலை. ஜிபிஎஸ் வண்டியில் பொருத்திருக்காங்களான்னு சொல்கிறாங்களே, அது பேர் தடங்காட்டி. ஜிபிஎஸ்னா தடங்காட்டி. செல்ஃபி. செல்ஃபிங்கிறதோட தமிழ் பொருள் தம்படம் அல்லது சுய உரு. ரெண்டு பாயிண்ட் இருக்கு. செல்ஃபியோட தமிழ் ஆக்கம் தம்படம் ஒன்று, இன்னொன்று சுய உரு. அடுத்த லேசர். லேசர் என்னன்னா சீரொளி. லேசர் என்பதன் தமிழ் பொருள் சீரொளி. அடுத்த ப்ரௌசர் உலாவி. ப்ரௌசர் என்பது உலாவி என்று. அடுத்தது சர்வர். சர்வர்னா வழங்கி. சர்வர்னா வழங்கி. அடுத்த டேக். டேக்னா காட்டி. டேக் என்பது காட்டி என்பது பொருள். அடுத்தது விஷன். விஷன்னா என்னன்னா பதிப்பு. சாரி வர்சன். வர்சன்கிறது பதிப்பு. பொனட்டிக்ஸ் ஒலியியல். பொனட்டிக்ஸ்ங்கிறது ஒலியியலை குறிக்கும்.
அடுத்து இருபத்தி ஓராவது பாயிண்ட் தீம். தீம்னா கரு, ஈகோனா தன்முனைப்பு. தீம்னா கரு, ஈகோனா தன்முனைப்பு. மைத்துனா தொன்மம், மைத்துனா தொன்மம். சென்டிமெண்ட் மிகை உணர்ச்சி. என்னடா அவன் சென்டிமெண்ட் எல்லாம் போடுறான்னா ஓவரா உணர்ச்சியை வெளிப்படுத்துறது தான் மிகை உணர்ச்சி. அடுத்தது இன்கமிங். இன்கமிங் கால்னு சொல்கிறோம், உள்வரும் அழைப்பு. அவுட் கோயிங்னா வெளிச்செல்லும் அழைப்பு. டவுன்லோட் பதிவிறக்கம். தமிழில் டவுன்லோடு என்பது பதிவிறக்கம்னு பேர். அலைன்மெண்ட் இசைவு. அலைன்மெண்ட்னா இசைவு. பேக்கப்னா காப்பு நகல். பேக்கப்னா காப்பு நகல். பார்கோடு பட்டை குறிமுறை. பார்கோடுனா பட்டை குறிமுறை என்ற பெயர். அடுத்து முப்பத்தி ஓராவது பாயிண்ட் ஃப்ளோ சார்ட். ஃப்ளோ சார்ட்னா நெறிமுறை விளக்கப்படம்னு பேர். ஃப்ளோ சார்ட்னா நெறிமுறை விளக்கப்படம். லே அவுட் தகவமைப்பு. லே அவுட்னா தகவமைப்பு. அடுத்து மோடம். மோடம்னா இணக்கி. மோடம் என்றால் இணக்கி என்று பேர். அடுத்து வைரஸ். வைரஸ்னா நச்சு நிரல். வைரஸ் என்பது நச்சு நிரல். வேர்ட் ப்ராசஸர் சொற்செயலி. வேர்ட்ஸ் ப்ராசஸ்னா சொற்செயலி. அனிமேஷன் அசைவூட்டம். அனிமேஷன்னா அசைவூட்டம். ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் விருத்தி. ஸ்கில் டெவலப்மெண்ட்னா திறன் விருத்தி. டிப்ரெஷன் மனத்தளர்வு. டிப்ரெஷன்னா மனத்தளர்வு. பர்சனாலிட்டி ஆளுமை. பர்சனாலிட்டினா ஆளுமை. பாஸ்வேர்டு கடவுச்சொல். பாஸ்வேர்டுனா கடவுச்சொல். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் டேட்டா. டேட்டானா தரவு அல்லது தரவுகள். சிம் கார்டு செறிவு அட்டை. சிம் கார்டுனா செறிவு அட்டை. தம் டிரைவ்னா விரலி. தம் டிரைவ்னா விரலி. ஹாட்ஸ்பாட் பகிர்வலை. ஹாட்ஸ்பாட்னா பகிர்வலை. அடுத்து ஐகான் உரு அல்லது பட உருன்னு பேர். ஐகான்னா உரு அல்லது பட உரு. ஃபைல். ஃபைல்னா கோப்பு. ஃபைல் என்றால் கோப்பு என்று பேர். கமாண்ட் கருத்துரை. கமாண்ட்னா கருத்துரை. நம்ம கமாண்ட் பட்டனில் போடுங்கலாம் சொல்கிறோம். அது என்னன்னா கருத்துரை என்ன அர்த்தம். அடுத்தது நேவிகேஷன் வழி செலுத்துதல். நேவிகேஷன்னா வழி செலுத்துதல். மீடியா. மீடியானா ஊடகம். மீடியானா ஊடகம். ஃபார்மட்னா வடிவம். ஃபார்மட்னா வடிவம் என்பது பொருளாகும். நண்பர்களே, நாம் இன்று TNPSC, TNEB, police தேர்வு, tet, vao போன்ற பல தேர்வுக்குள்ள கலைச்சொற்கள் மிக முக்கிய ஐம்பது பாயிண்டை உங்களுக்கு போட்டுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.